வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தையல் பாடத்தில் நம்ம பார்க்க போவது வந்து சாதா கை, நார்மல் ஷார்ட் கை, பஃப் கை, ஃபுல் கை, அடுத்து வந்து ஃபுல் கை, அடுத்து வந்து ஃப்ளை ஸ்லீவ்னு சொல்லுவாங்க, பறக்கும் கை. அடுத்து ஷார்ட்டு, நார்மலாக ஷார்ட் கையில் இந்த இடத்துல ஷோல்டருக்கு மேலே வந்து மட்டும் ஸ்லீவ் வருது இல்லைங்களா, ஃப்ரில்ஸ் வருது. இது வந்து நார்மல் ஸ்லீவ் தான். அதில் வந்து ஷோல்டர் கிட்ட வந்து ஒரு 3-4 ஃப்ரில்ஸ் வைப்பாங்க இல்லையா, அதுக்காக இது டயக்ராம். இது வந்து முக்கா கை. இதெல்லாம் என்ன டிஃப்ரெண்ட்டு? கை ஸ்லீவுன்றது வந்து எல்லாமே ஒரே மெத்தடை தான். நான் சொல்லி கொடுத்தது எல்லாமே ஒரே மெத்தடு தான். சின்ன சின்ன வேறுபாடுகள் டிஃப்ரெண்ட்டு தான் வந்து அந்த ஸ்லீவில் நம்ம காண்பிக்க போகிறோம். சாதா கைக்கு எப்பவுமே போல் ஃபுல் ஹேண்டு இங்கே 3.5 இன்ச்சு எல்லாருக்கும் வைக்கலாம்னு சொன்னேன். கீழ் கை இறக்கம் இங்கே வச்சுட்டு அதுலேருந்து 2 இன்ச்சஸ் வைக்கிறோம். இது நார்மல் நம்ம எப்பவும் போல் கை ட்ரா பண்ணுறது தான். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து இன்ச்சஸ் பார்த்திங்கன்னா 7 இன்ச்சஸ் அந்த மாதிரி இருக்கும், 8 இன்ச்சஸ் அந்த மாதிரி இருக்கும். ஃபுல்லாக இது லென்த்து. இது வந்து ஷார்ட்டு. ஷார்ட்டுன்னா இந்த காலேஜ் பசங்கள்லாம் போடுறாங்க இல்லைங்களா. இது வந்து நார்மல் ஸ்லீவுங்க. இதோட ஹைட்டு வந்து 8 வைக்கலாம், இல்லைன்னா 7 7 6.5 கூட வைக்கிறாங்க. இது வந்து நார்மல் சாதா கையை. இந்த ஹைட்டு வந்து 7 இன்ச்சஸ் வரும். இதில் வந்து நம்ம ஹைட்டு வந்து 7 வரும், 8 கூட வச்சுக்கலாம். கீழ் கை சுற்றளவு நார்மலாக நான் எப்படி எல்லா பதிவிலையும் நான் வந்து எப்படி கொடுத்துருக்கேன் ஸ்லீவோட மெஷர்மெண்ட்டும் அதேபடி தான் நம்ம செய்கிறோம். அது எல்லா கைக்கும் மெஷர்மெண்ட் ஒன்று தான், சின்ன சின்ன டிஃப்ரெண்ட்டை தான் நம்ம காண்பிக்க போகிறோம். இது வந்து ஷார்ட்டு, காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, ஸ்கூலில் படிக்கிற பசங்க, யூனிஃபார்ம், இதுக்கெல்லாம் இது ஷார்ட் கை உதவும். இதில் பார்த்தீங்கன்னா ஹைட்டு வந்து 5.5, 5 இன்ச்சஸ் 5.5 தான் வரும். மற்றபடி நம்ம எப்போவுமே எடுக்கிற கையோட அகலம், கையோட இறக்கம், கீழ் கை சுற்றளவு அதே மாதிரி தான் சென்டர் வச்சு இந்த சென்டருக்குள்ளே 1 சென்டிமீட்டர் வச்சு மேலே வந்து இந்த போர்ஷனில் சென்டர் வச்சு கீழே 1 சென்டிமீட்டர் வச்சு கர்வ் பண்ணுறோம். அடுத்து நம்ம பார்க்குறது வந்து கை பஃப் கை. பஃப் கைக்கு வந்து நார்மல் காயோட அளவு தான். அதுக்கு ப்ளஸ் வந்து ஃப்ரில்லுக்காக 6 இன்ச்சஸ் மேலே மட்டும் வைக்கிறோம். கீழே வந்து நம்ம விருப்பப்பட்ட கீழேயும் நமக்கு ஃப்ரில்லு வேணும்னா இந்த கீழே வந்து நம்ம வந்து 6 இன்ச்சஸ் வச்சுக்கலாம். மேலே நிறைய ஃப்ரில் வேணும்னா 8 இன்ச்சஸ் கூட வச்சு நீங்கள் அப்படியே கையை சுற்றி வந்து ஃப்ரில் வைக்கலாம். குழந்தைகளுக்கு நார்மலாக 6 இன்ச்சஸ் மேலே ஃப்ரில்லுக்கு வைக்கலாம். கீழேயும் அதே மாதிரி 6 இன்ச்சஸ் வைக்கலாம். நீங்கள் நான் வந்து மேலே மட்டும் பஃப் கைக்கு வந்து 6 இன்ச்சஸ் வச்சுருக்கேன். கீழே சேம் அதே அளவோடு 2 இன்ச்சஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். ஃபுல் ஹேண்டுக்கு நம்ம வந்து அளவு முறையில் தான் நான் இப்போ சொல்கிறேன். மெஷர்மெண்ட் எடுக்கிறதெல்லாம் அடுத்த இதில் வர வர நம்ம வந்து பதிவு வீடியோவில் வந்து ஒவ்வொரு பதிவிலையும் நான் அளவு முறை தான் கொடுத்துட்ருக்கேன். மெஷர்மெண்ட் எடுத்து நம்ம பண்ணுற முறை கூடிய விரைவில் அந்த வீடியோவும் போட ஆரம்பிச்சிருவேன். இது வந்து ஃபுல் ஹேண்டு, கைக்கு வந்து ஃபுல் ஹேண்டு மேல் பகுதி, அப்புறம் சென்டரு, அதுக்கப்புறம் டவுன் ஸ்லீவ், இதெல்லாம் மெஷர் பண்ணி எப்பவும் போல் நம்ம அளவு எடுக்கிறதா. இதில் வந்து ஃபுல்லாக இந்த வந்து அப் ஷோல்டரு நான் இங்கே அளந்துக்கணும், அதுக்கப்புறம் மிடில் அளந்துக்கணும், அப்புறம் டவுன் கீழ் கையை. இது வந்து அப் ஷோல்டர், இது வந்து மிடிலு, இது வந்து டவுன் ஸ்லீவு. மெஷர் பண்ணிட்டு ப்ளஸ் 2 இன்ச்சஸ் 2 இன்ச்சஸ் எப்பவும் போல் நார்மலாக வச்சு இந்த எப்போவுமே இங்கே போவோம் கிராஸ் லேண்டிங் பண்ணிவிட்டு சென்டர் பண்ணி 1 சென்டிமீட்டர் இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் 1 சென்டிமீட்டர் மேலே, இது ரெண்டுக்கு நடுவில் 1 சென்டிமீட்டர் கீழே இப்படி கவர் பண்ணிவிடுங்க. இது வந்து ஃபுல் ஹேண்டு. அடுத்து நம்ம கீழே பார்க்க போகிறது வந்து பறக்கிற கை. பறக்கிற கை ஒன்றுமே இல்லைங்க. அதில் வந்து பறக்கிற கைக்கு வந்து நமக்கு வந்து கீழே வந்து 4 இன்ச்சஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. கீழே வந்து 4 இன்ச்சஸ், அதாவது கையோட சுற்றளவோடு நம்ம 2 இன்ச்சஸ் ஆட் பண்ணுறது 4 இன்ச்சஸ் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா மேலே வந்து அதே சேம் அளவு வச்சு கீழே மட்டும் நீங்கள் 4 இன்ச்சஸ் ஆட் பண்ணணும். இந்த இடத்துல 4 இன்ச்சஸ் வராது, கீழே மட்டும் 4 இன்ச்சஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டா நீங்கள் மேலே அதே அளவு வச்சு நீங்கள் தைக்கும்போது கை சுற்றளவோட 2 இன்ச்சஸ் லூஸ் பண்ணி 2 இன்ச்சஸ் ஸ்டிச்சஸ்க்கு விட்டுருங்க. அப்போ 2 இன்ச்சஸ் லூஸில் வந்து கை வந்து கொஞ்சம் பறக்கிற மாதிரி இருக்கும். 3 இன்ச்சஸ் 4 இன்ச்சஸ் கூட வைக்கிறாங்க கீழ் கை சுற்றளவுக்கு. இது வந்து மேலே ஒரே அளவு தான் இங்கே. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஃப்ளை ஸ்லீவு. ஃப்ளை ஸ்லீவுன்னா பறக்கிற கைன்னு சொல்லுவாங்க. ஸ்லீவில் அப் ஷோல்டர் கிட்ட வந்து நார்மலாக நம்ம எப்பவும் போல் கையோட அளவு எடுத்துட்டு டவுன் ஸ்லீவில் 2 இன்ச்சஸ் ஸ்டிச்சஸ்க்கு 2 இன்ச்சஸ் வந்து ஃப்ரீயாக எக்ஸ்ட்ரா வந்து லூஸ் விட்டு நம்ம ஸ்டிச் பண்ணலாம். அதுவே வந்து 4 இன்ச்சஸ் 5 இன்ச்சஸ் கூட லூஸ் விட்டு பறக்கிற கை வந்து நம்ம வந்து அளவு எடுக்கலாம். அது எப்படி இருக்கும்னா இது இப்படி இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி வரும். கை வந்து ஸ்லீவ் வந்து இப்படி பறக்கிற மாதிரி நமக்கு கிடைக்கும். இது ஸ்ட்ரெயிட்டாக தான் வரும்.
இந்த இடம் வந்து நம்ம இது நம்ம கையோட அளவுனா எக்ஸ்ட்ரா வந்து 3 இன்ச்சஸ் 6 இன்ச்சஸ் லூஸ் விட்டிங்கன்னா அந்த அளவுக்கு லூஸாக இருக்கும். இங்கே வந்து ஃப்ரில் வேணும்னா வைக்கலாம், இல்லைன்னா ஃப்ரில் இல்லாமல் ரவுண்டாக அப்படியே ஸ்லீவில் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். முக்கா கைக்கு வந்து முட்டிக்கு கீழே, கை முட்டிக்கு கீழே வரைக்கும் மெஷர் பண்ணி நீங்கள் முக்கா கை எப்பவும் போல் நம்ம மெஷர் பண்ணிட்டு தான். அடுத்து வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவில் வந்து மேல் பகுதியில் வந்து 3 ஃப்ரில் 4 ஃப்ரில் நார்மல் ஸ்லீவில் வைக்கிறாங்க. அதுக்கு வந்து நீங்கள் எல்லாரும் நினைப்பாங்க இந்த ஹாமுல் மேலே தான் எக்ஸ்ட்ரா வந்து இப்படி இந்த சைடு வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணணுன்ட்டு. அப்படி செய்யக்கூடாது. ஹாமுல் கீழே தான் நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து 4 இன்ச்சஸ் வைக்கணும். எக்ஸ்ட்ரா வந்து 4 இன்ச்சஸ் வச்சு நீங்கள் இந்த இடத்துல ஒரு ஃப்ரில் 2 ஃப்ரில் 3 ஃப்ரில் வச்சிட்டிங்கன்னா இது கரெக்டாக உங்களோட அளவு வந்து உங்களுக்கு கிடச்சிரும். எத்தனை இன்ச்சஸ் ஃப்ரில்லுக்கு நீங்கள் விடுறீங்களோ அத்தனை இன்ச்சஸ்க்கு ஒரு ஃப்ரில்லுக்கு 1 இன்ச்சஸ்க்கு 2 ஃப்ரில் வீதம். நீங்கள் 2 இன்ச்சஸ் விட்டிங்கன்னா 4 ஃப்ரில் வந்து இந்த இடத்துல 4 ஃப்ரில்லு வைக்கலாம். இந்த பதிவு நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பேசிக்காக ஸ்லீவோட அளவுகளும் ஸ்லீவ் கட்டிங்கும் தான் நீங்கள் இந்த இன்றைய பதிவில் பார்த்துருக்கீங்க. டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளியர் பண்ணுறேன். அடுத்த பதிவு அட்வான்ஸாக வந்து நம்ம இன்னுமே வந்து ஸ்லீவ் கட்டிங் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.